நன்றி அண்ணே.
இன்னொரு திமுக
நாடாளுமன்ற தேர்தல் தொடங்க தமிழகத்தில் பல்வேறு கட்சிகள் கூட்டணி மற்ற விவகாரம்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாங்க அண்ணே,
பாரதிய ஜனதாவோட நிலைப்பாடு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் என்ன? நாடாளுமன்ற தேர்தல் உங்களுக்கு கூட்டணி யார் யாரெல்லாம் வர வாய்ப்பு இருக்கு, என்ன மாதிரி அணி அமைக்கிற மாதிரி?
பேசுவோண்ணே, நேரம் வரும்போது பேசுவேண்ணே. என்ன டைம் இருக்குல்லண்ணே, நேரம் வரும்போது பேசுவோண்ணே.
இன்னொன்னு கைது பண்ணலன்னு சொல்லி சொல்றாங்க சார். அந்த பொண்ணுக்கு நீதி கிடைக்கல, அந்த திமுக எம்எல்ஏவோட மருமகன் கைது பண்ணல.
யாரை சார் கைது பண்ணல? யாரை சார் கைது பண்ணல சார்? அதான் சார் நான் பேசுறேன். ஏன்னா அவங்க கைது பண்ண மாட்டாங்க சார்.
இல்ல, அந்த விசாரணை முழுமையா நடக்கும், முறையா நடக்கும்னு நினைக்கிறீங்களா சார்? இல்ல அதுக்கு நீங்க ஒரு
சார் சத்தியமாக நடக்காது சார், சத்தியமாக நடக்காது. நான் ஹானஸ்டாக சொல்கிறேன் சார். அந்த பொண்ணு வெளியே வந்து பேசின இன்டர்வியூ யார் பார்த்தாலும் கண்ணில் தண்ணி வரும். அந்த பொண்ணு பேசினது யார் பார்த்தாலும் கிராஃபிக்காக அந்த பாப்பா டிஸ்கிரைப் பண்ணுறாங்க. எப்படி வீட்டுக்கு வந்தேன், சம்பளம் 16,000 பேசினாங்க, 5,000 மட்டும் கொடுத்தாங்க, ஊருக்கு போகிறேன்னு சொன்னால் எட்டி உதைச்சாங்க, அடித்தாங்க, எனக்கு வந்து இந்த மோசமான அரிசி கொடுத்தாங்க, குக்கரில் செஞ்சு சாப்பிட்டா அதுக்கு அடித்தாங்க, அதையும் குக்கரில் சமைக்கக்கூடாது வேறு இதில் சமைக்கணும்னாங்க, அதன் பிறகு என்னை விட்டுருங்க நான் ஊருக்கு போகிறேன்னு சொல்லும் பொழுது எல்லாம் சேர்ந்து அடித்தாங்க, அப்புறம் நான் எம்எல்ஏனுடைய மருமகள் அப்படிலாம் நீ பண்ணிடுவியான்னு பேசினாங்க. ஆனால் எஸ்சிஎஸ்டி ஆக்டினுடைய இன்கிரீடியன்ட் என்னங்கண்ணா, எஸ்சிஎஸ்டி ஆக்டினுடைய சிறப்பு தன்மையே குறிப்பாக பட்டியலின சமுதாயத்திற்கு வேகமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஐபிசி செக்ஷன் பயன்படுத்தாம SC ST prevention of atrocity act 1989 கொண்டு வந்தாங்க. நம்ம புரிஞ்சுக்கணும். ஐபிசின்னா அது வேற மாதிரி, இந்தியன் பீனல் கூட வேற மாதிரி, மெடிக்கல் சர்டிஃபிகேட் கொடுங்க, இன்வெஸ்டிகேஷன் பண்ணுங்க, இங்கே போங்க. SC ST prevention of atrocity act ஒரு படி மேலே போகுது. அதனால தான் அந்த ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ரிஞ்சன்ட். இதில் பெயில் கண்டிஷன்லேருந்து எஸ்சிஎஸ்டி ஆக்ட் ரொம்ப ஸ்ட்ரிஞ்சன்ட். அதற்குத்தான் தனி சட்டமே நம்ம நாட்டில் கொண்டு வந்திருக்கோம். அந்த சகோதர சகோதரிகளுக்கு பாதுகாப்பு அளிக்கணும். இவங்க அதை பயன்படுத்தாமல் இல்லை காவல்துறை வருவாங்க, போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிடுவாங்க, நீங்கள் ஸ்டேட்மெண்ட் கொடுங்க, அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்க, அப்புறம் நம்ம 3 மாதம் பார்க்கறதுக்குள்ள கோர்ட்டில் போய் அவங்க பெயில் வாங்கிக்குவாங்க. இந்த ஐடியா எதுக்கு பண்ணுறாங்கன்னா ஆன்டிசிபேட்டரி பெயிலுக்கோசரம். எஸ்சிஎஸ்டி ஆக்டுடைய சிறப்பம்சம் என்னன்னா தப்பு நடந்ததுன்னா உடனே அரெஸ்ட் பண்ண போவாங்க. ஏன்னா ஆன்டிசிபேட்டரி பெயில் கிடைக்கூடாது. சொல்றது புரியுது இல்லைங்கண்ணே? இவங்க பண்ற அந்த டிராமாவே அவங்களுக்கு ஆன்டிசிபேட்டரி பெயில் கிடைக்கிறதுக்கு தான் அந்த டிராமா பண்றாங்க. இது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அதனால அப்படியே சும்மா ஒரு நோட்டீஸ் கொடுக்குற மாதிரி கொடுத்து எதுக்குன்னு அந்த பாப்பா முகத்துல காயம் இருக்கு, உடம்பு ஃபுல்லா காயம் இருக்கு, வீட்டில் இருக்கிற பாப்பாக்கு வெளியால் பூந்தாங்கன்னு அடிச்சிருப்பாங்க. செல்போன் ரெக்கார்ட்ல இருந்து அந்த பாப்பா எல்லாம் சொல்றாங்க. அதனால் இவர்களுடைய கேமே அவங்களுக்கு அப்படியே இழுக்கிற மாதிரி இழுப்போம், பெயில் கிடைச்சிரும். பெயில் கிடைச்சதுன்னா உங்களுக்கு தெரியும், அரெஸ்ட் பண்ணி சாயந்தரம் ரிலீஸ் பண்ணணும். அப்புறம் கேட்டால் திமுக என்ன சொல்லுவாங்க, நாங்கள் அரெஸ்ட் பண்ணிட்டோம், திராவிட மாடல் ஆட்சியினுடைய சாதனை என்னன்னா நாங்கள் எங்கள் சொந்த எம்எல்ஏ மருமகளை அரெஸ்ட் பண்ணோம், ட்ராமா பண்ணுவாங்க. இவனுங்க பண்றதே அவங்களுக்கு பெயில் கிடைப்பதற்காக மாநில அரசு, திமுக அரசு இத்தனை டிராமா போடுறாங்க. கண்டிப்பாக பெயில் கிடைக்கும். நீங்கள் டிலே பண்ணால் கிடைக்காமையான இருக்கும். கோர்ட்டில் போய் பெயில் அப்ளை பண்ணால் ஜட்ஜ் என்ன கேட்பார், ஏன் இன்னும் அரெஸ்ட் பண்ணலிம்பார். உடனே காவல்துறை என்ன சொல்லும், எவிடன்ஸ் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கணும். உடனே ஜட்ஜ் சொல்லுவார், இல்லை இல்லை செக்ஷன் 41 எதுக்கு நீ எவிடன்ஸ் கலெக்ட் பண்ணிட்டு இருக்க, கண்டிஷனல் பெயில் கொடுக்குறேன், நீ கூப்பிட்டு விசாரணைக்கு. அண்ணா இது நடக்கிற டிராமானே உங்களுக்கும் தெரியும், எனக்கு தெரியும். அதனால் திமுக வெட்கி தலைகுனிய வேண்டும். இந்த மாதிரி நடக்குது. அண்ணன் சரியான கேள்வி கேட்டார். அந்த கேள்விக்கு ஒரே வார்த்தை பதில், அது சத்தியமாக நடக்க போகிறது இல்லைங்கன்னா.
ரிஃப்யூஸ் பண்ணிட்டாங்க.
எஸ்சிபியில் கேட்டோம்.
இங்கே பாருங்க, இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி நம்ம இங்கண்ணே நாங்கள் வந்து அந்த அம்பேத்கர் சிலைக்கு பக்கத்தில் இருந்து சகோதரி ரேகா அவர்களுக்காக நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுக்கு போனால் அதை கூட ரெஃப்யூஸ் பண்ணியிருக்கிறாங்க காவல்துறை.
26ஆம் தேதி பல்லாவரம் அம்பேத்கர் சிலை கேட்டோம். எஸ்சி மோர்ச்சா எஸ்சி.
பாருங்க, காவல் ஆய்வாளர் சட்டம் ஒழுங்கு, பல்லாவரம் காவல் நிலையம், பல்லாவரம், சென்னை. பாரதிய ஜனதா கட்சி அந்த சகோதரிக்காக நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம், ரேகாக்காக. ரேகா அவங்கள என்ன எங்கள் தங்கச்சி தானே, அதுக்கு ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. இதில் நீங்கள் பேட்டர்னை பாருங்கண்ணே, பேட்டர்னை பாருங்க. அதனால் எப்படின்னு அரெஸ்ட் பண்ணுவாங்க? சத்தியமாக பண்ண மாட்டாங்க.
சார், அந்த காவல் ஆய்வாளர் வந்து விசாரணைக்கு அழைக்க கேட்டால் விசாரணை நாங்கள் அழைக்கல, அவங்க தலைமறைவு கைது பண்ணணும் மட்டும் சொல்லிட்டே திருப்பி திருப்பி அதையே சொல்லிட்டு இருக்காங்க.
நான் தலைவா அதான் நான் தலைவா நான் சொன்னேன்ல தலைவா, நானும் போலீஸில் 10 வருஷம் இருந்திருக்கேன் தலைவா. அவங்க எப்படி யோசிப்பாங்கன்னு எனக்கு தெரியும். அடுத்து உங்க மூவ் என்னன்னு எனக்கு தெரியும். ஆன்டிசிபேட்டரி பெயிலுக்கு ஹெல்ப் பண்ணிட்டுருக்காங்க. இதே தான் கடலூரில் திமுக எம்பிக்கு நடந்தது. சொந்த பாய்லரில் ஒருத்தர் கொன்னார், பாய்லரில் எம்ப்ளாயி கொன்னார் கடலூர் எம்பி ரமேஷ். பாய்லரில் அரெஸ்டே பண்ணல, ஒரு மாதம் அரெஸ்ட் பண்ணல. கோர்ட்டில் போய் பெயில் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் நேம்சேக் அரெஸ்ட் பண்ணி 2 மணி நேரத்தில் அந்த பெயிலை ஒபே பண்ணி கொடுத்தாங்க. திமுகவுனுடைய டிராமாவே இதுதான். அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க, வெளியே விட்டு. ஆனால் உங்களுக்கு எனக்கு 2 மணிக்கு வீட்டுக்கு வருவாங்க. சமூக வலைதளத்தில் அண்ணன் ஒரு கருத்து போடுறாரா, 2 மணிக்கு காவல்துறை கரெக்டாக வரும். நான் அதான் சொல்லான்னு பார்த்தேன். இந்த ரேகா அவர்கள் என்ன சொல்லியிருக்கணும்னா, அண்ணே அந்த கருணாநிதி அவங்க மருமகள் அடிச்சாங்கன்னு சொல்லிடக்கூடாது, அண்ணே எங்கள் வீட்டில் BJP கொடி ஏற்றுறோன்னே உடனே 100 காவல்துறை போயிருக்கும், அதை புடின்னு. அப்போ இந்த அம்மா கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னு ஆக்ஷன் எடுத்திருப்பாங்க. ரேகா அவர்கள் அண்ணே என்னை அடிச்சிட்டாங்கன்னே, என்னை அவமானப்படுத்திட்டாங்கன்னு போலீஸ் சொல்லிடக்கூடாது. அவங்க சொல்லியிருக்கணும், அண்ணே BJP கொடி ஏற்றுறானே வீட்டுக்குள்ளேனா அப்போ 100 போலீஸ் வந்திருக்கும், அவங்க அதை பிடிச்சி ஆக்ஷன் எடுத்திருக்கணும். தமிழ்நாட்டினுடைய மோசமான நிலைமை, 2 மணிக்கு கைது செய்யக்கூடிய காவல்துறை, கருத்து சுதந்திரத்தை முறியடிக்கக்கூடிய காவல்துறை, திமுக ஆட்சியிலே இப்படிப்பட்ட நல்ல காவல்துறை ஏவல் துறையாக மாற்றி வச்சிருக்கிறாங்க. அரெஸ்ட் பண்ணலின்னா அது வெக்கக்கேடுங்க, வெக்கக்கேடு. Thanks அண்ணே, நான் ஏர்போர்ட் போகிறேன். Thank you அண்ணே, பையனே.